தமிழக அரசுக்கு வந்து உச்சநீதிமன்றம் கொட்டு வைக்கல. தமிழக முதல்வர் திரு mk stalin அவர்களுக்கு தான் அவருடைய ஆலோசகர்கள் வந்து கொட்டு வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு தான் அதை நம்ம சொல்லணும். ஏன்னா தமிழக முதல்வருக்கு யாரு இந்த ஆலோசனை கொடுத்தாங்க? உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு தாக்கல் செய்யணும்னு யாரு அந்த ஆலோசனையை கொடுத்தாங்கன்னு தெரியல. ஒரு மாவட்டத்துல இருக்கிற ஒரு எஸ்பி, சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ அவங்க வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. உடனே வந்து அந்த மரணத்தோட காயம் மாறவே இல்லை, அதுல வந்து அந்த விசாரணை முடியல. எதுக்காக அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க? முதல்வரே நேரடியா அதுல தலையிட்டு சஸ்பெண்ட் பண்றாரு. எதுக்கோ கள்ளச்சாராயத்தை விற்பனை காய்ச்சி விற்பனை செய்யற அந்த ஒரு ஆளை மட்டும் நீங்க கைது பண்ணிட்டா போதுமா? அதுக்கு பின்னாடி இருக்கிறது யாரு? எந்த மாஃபியா? அதுதானே முக்கியம். நீங்க இன்னைக்கு நீங்க 10 பேரை 20 பேரை கைது பண்ணிடுவீங்க, அரெஸ்ட் பண்ணுவீங்க, ஜெயில போட்டுருவீங்க. நாளைக்கு அவர்கள் பின்னாடி இன்னைக்கு இந்த கண்ணுக்குட்டிலாம் நாளைக்கு இன்னும் ஒரு கண்ணுக்குட்டி. உயர் நீதிமன்றம் வந்து ஒரு மிகப்பெரிய உத்தரவு போட்டிருக்கு. இதுல ஈடுபட்ட ஒவ்வொரு அரசு அதிகாரிகள் மீதும் காவல்துறையை யாரா இருந்தாலும் அவங்க மேல சிவியரா நடவடிக்கை எடுக்கணும்னு நீதியரசர் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு இன்னும் தமிழக அரசு எந்த விதமான ஒரு ஒத்துழைப்பையோ இல்ல எந்த விதமான ஒரு நடவடிக்கையோ எடுக்கல.
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நேற்றைக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு வந்திருக்குது. அதுவும் நம்ம தமிழக அரசுக்கு எதிராக தமிழக அரசை ஒரு கொட்டு வைக்கிறது மாதிரி ஒரு தீர்ப்பு. என்னன்னா, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் அந்த சம்பவம் தெரியும், கிட்டத்தட்ட 68 பேர் இறந்து போனாங்க. அதுக்கு இழப்பீடெல்லாம் 10 லட்சம் கொடுத்தாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இதற்கு பின்னால் பல அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போடு தான் இங்க கள்ளச்சாராயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் பலருடைய குற்றச்சாட்டாக இருந்தது. சரி, ஒரு கண் துடைப்புக்காக தமிழக அரசு என்ன பண்ணதுன்னா, நாங்க விசாரணை பண்றோம், cbcid விசாரணை பண்றோம் அப்படின்னாங்க. ஆனால் இது சம்பந்தமாக சிலர் வந்து இது சிபிஐ விசாரணை தான் வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு 2 அட்வொகேட்ஸ், ஒன்று பாலாஜி சீனிவாசன் மற்றும் ஒரு நண்பர் GS மணி அவர்கள் இதற்காக சட்ட போராட்டத்தை நடத்தினார்கள். இப்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொன்னதுன்னா, சிபிஐ விசாரணை செய்யலாம் அப்படின்னு சொல்றப்ப அதற்கு மேல்முறையீடாக உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழக அரசுக்கு போனது. ஆனா நேத்து உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, சிபிஐ விசாரணை தான் நடத்தப்பட வேண்டும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல தமிழக அரசு, குறிப்பாக இந்த சிபிசிஐடியுடைய செயல்பாடு திருப்திகரமாக இல்லை, விசாரணை சரியான திசையில போகல, சிபிஐ விசாரணை செய்வதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. இது குறித்து உச்ச நீதிமன்றத்தில் கேவியட் மனு செய்த திரு GS மணி அவர்கள் அட்வொகேட் நம்ம கூட வந்திருக்காங்க. அவர்கள் இந்த வழக்கு கடந்து வந்த பாதை குறித்து நம்மளோடு விரிவாக பேச இருக்கிறாங்க. வணக்கம் GS மணி அவர்களே.
சார் வணக்கம்.
இந்த வழக்கு கடந்து வந்த பாதையை நம்ம நேயர்களுக்கு நீங்க பகிர்ந்துக்கணும்.
சார், நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு கொட்டு வைத்திருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதுல நான் கொஞ்சம் மாறுபடுறேன். தமிழக அரசுக்கு வந்து உச்சநீதிமன்றம் கொட்டு வைக்கல, தமிழக முதல்வர் திரு mk stalin அவர்களுக்கு தான் அவருடைய ஆலோசகர்கள் வந்து கொட்டு வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு தான் அதை நம்ம சொல்லணும். ஏன்னா தமிழக முதல்வருக்கு யாரு இந்த ஆலோசனை கொடுத்தாங்க? உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு தாக்கல் செய்யணும்னு யாரு அந்த ஆலோசனையை கொடுத்தாங்கன்னு தெரியல. அவர்கள் கொடுத்த தவறான அந்த ஆலோசனை தான் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு சில வினாடிகள்ல தமிழக அரசோட ஒரு மேல்முறையீட்டு மனுவை தூக்கி எறிஞ்சிருக்காங்க. ஏன் சிறப்பு புலனாய்வு, சென்ட்ரல் ஏஜென்சி சிபிஐ போன்ற சிறப்பு புலனாய்வு பண்ணா உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, என்ன உங்களுக்கு ஆட்சேபனை இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அரசு தரப்புல இருந்து தலைமை வழக்கறிஞர் நாங்க விசாரணையை முடிச்சிட்டோம், இதுல வந்து சிபிஐ தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் உங்க விசாரணை திருப்தி இல்லாதனாலதான் வந்து உயர்நீதிமன்றம் இந்த விசாரணை சிபிஐக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தமிழக அரசுக்கு கிடைத்த கொட்டு இல்லை இது, தமிழக முதல்வர்களுக்கு இவர்கள் வாங்கி கொடுத்த கொட்டா தான் அதை நம்ம பார்க்கணும். அது ஒரு விஷயம். இந்த விவகாரத்துல வந்து மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டம் நடத்தியிருக்கிறோம். அதாவது பிரதான எதிர்கட்சிகள் வந்து மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டம், அரசியல் போராட்டத்தெல்லாம் நடத்திருக்காங்க. அனைத்து பிரதான எதிர்கட்சிகளும், அதாவது ஆளுங்கட்சியோட கூட்டணி இல்லாத அனைத்து எதிர்கட்சிகளும் ஒருமித்த குரலோட வந்து இந்த விவகாரத்தை வந்து சிபிஐ தான் விசாரிக்கணும். ஏன்னா நீங்க வந்து இது போன்ற மரணங்கள் தொடர்ந்து இந்த திமுக அரசு வந்ததுல இருந்து இந்த மரணங்கள், கள்ளச்சாராய மரணங்கள் வருதுன்னு சொல்லி இதுல வந்து அரசு அதிகாரிகள், காவல்துறையை சேர்ந்தவர்கள், மாவட்ட நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள், உள்ளூர் அரசியல்வாதிகள், பெரும் அரசியல்வாதிகளோட துணை இல்லாமல்லாம் இந்த 4 அண்டை மாநிலங்கள்ல இருந்து இந்த மெத்தனால் போன்ற விஷயம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதை வந்து இந்த கலந்து இந்த விஷச்சாராய இது கள்ளச்சாராயத்தை உற்பத்தி செய்து இந்த ஓப்பன்னா வந்து இதை விற்பனை செய்கிற அளவுக்கு, அதுவும் ஒருத்தருக்கிறவர் வந்து 17 வழக்குல அவர் ஏற்கனவே கைதாகி ஒரு சில வழக்கெல்லாம் குற்றவாளியின் தீர்ப்பு வழங்கப்பட்டு சிறைக்கெல்லாம் சென்றிருக்காரு. அவர் தொடர்ந்து இந்த கள்ளச்சாராயத்தை விற்பனை செய்கிறதுங்கிறது அந்த ஆண்ட ஆளுகின்ற 2 கட்சிகளோட உள்ளூர் அரசியல்வாதிகளோட துணை இல்லாமலாம் இது நடக்க வாய்ப்பே இல்லை. ஆனா அரசு என்ன பண்ணுது, அப்படியே வந்து அரசியல்வாதிகளையும் அரசு அதிகாரிகளையும் காவல்துறையில சார்ந்தவர்களையும் அவர்களை காப்பாத்துறதுக்காக, சில இந்த வழக்குல சம்பந்தப்பட்டவர்களை காப்பாத்துறதுக்காகவும், தன்னுடைய அரசு வந்து சரியான அரசு தான், தன்னுடைய அரசுல வேலை பார்க்கறவங்க யாரும் தவறானது இல்லை அப்படின்ற அந்த தோரணையில இந்த தமிழக அரசு என்ன பண்ணுது, ஒரு அரசு அதிகாரி மீதும் ஒரு வழக்கு பதிவு பண்ணல.
ஒரு காவல்துறை சார்ந்தவர் மேலேயும் ஒரு வழக்கு பதிவு பண்ணல, ஒரு மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்தவர் மேல ஒரு வழக்கும் பதிவு பண்ணல.
ஒரு சஸ்பெண்ட் பண்ணி உடனே அவர் தாம்பரத்துல மீண்டும் ரீஇன்ஸ்டேட் பண்ண அந்த சம்பவம் நடந்தது இல்லையா?
அதுதான் அதையெல்லாம் நம்ம வந்து ஹைகோர்ட்ல வாதத்துல வந்து பிரதானமா வச்சோம். ஒரு மாவட்டத்துல இருக்கிற ஒரு எஸ்பி, சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ அவங்க வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. உடனே வந்து அந்த மரணத்தோட காயம் மாறவே இல்லை, அதுல வந்து அந்த விசாரணை முடியல. எதுக்காக அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க? முதல்வரே நேரடியா அதுல தலையிட்டு சஸ்பெண்ட் பண்றாரு. சஸ்பெண்ட் பண்ணி உடனடியாக அந்த சஸ்பென்ஷனை வந்து ரிவோக் பண்ணி அவர் மறுபடியும் பணியமர்த்துறாங்க. முதல்ல நீங்க எந்த காரணத்துக்காக சஸ்பெண்ட் பண்றீங்கன்ற சரியான விளக்கத்தை கொடுக்கல, அந்த சஸ்பெண்டை ஏன் ரிவோக் பண்றீங்கன்ற அந்த விளக்கத்தையும் கொடுக்கல. பல வந்து காவல்துறையை சார்ந்தவர்களை வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க, எஸ்பிஐ மாதிரியே அவங்களையும் சஸ்பெண்ட் பண்றாங்க. மாவட்ட கலெக்டர் வந்து வேற இடத்துக்கு மாத்துறாங்க.
ஒரு 72 பேரை பண்றாங்க, 72 பேரை கிட்டத்தட்ட.
ஆமா, 22 பேரை பண்றாங்க. அவங்களெல்லாம் யாரையும் ரிவோக் பண்ணல. அவங்க மேல என்ன விசாரணை நடக்குது? அப்ப அரசு அதிகாரிகள் காவல்துறையை சார்ந்தவரோட தலையீடு இதுல இருக்குங்கிறது வந்து தெளிவா தெரியுது. அதுதான் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் கிருஷ்ணகுமாரும் அவர் பி.வி. பாலாஜி அவர்களும் நீதியரசர்கள் வந்து தெளிவா அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. நாங்க வைத்த பிரதானமான அந்த வாதத்தை அவங்க ஏத்துக்கிட்டாங்க. என்னைக்கு நீங்க வந்து அரசு அதிகாரிகள், காவல்துறையை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள் தலையீடு இல்லை என்று நீங்கள் எந்த விசாரணையும் செய்யாமல் நீங்கள் அந்த அறிக்கையை கொடுத்தீங்களோ அப்பவே இதுல வந்து அவர்களோட தலையீடு இருக்கு, உங்க விசாரணை சரியான விசாரணை இல்லைங்கிறது இதை விட ஒரு உதாரணம் வேற எதுவுமே தெரிய வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால வந்து நீங்களே வந்து அதாவது ஒரு குற்றவாளியை தானே விசாரிப்பேன், தானே தன் குற்றத்துக்கு தானே நீதிபதி என்ற எப்படி அதை இது பண்ண முடியும்? குற்றவாளி ஒருத்தர் அவரே அவர் வழக்கு விசாரிச்சு அவரே அவர் எப்படி தீர்ப்பு சொல்லிக்க முடியும்? A person cannot be of judge of his own case. அந்த அடிப்படையில அதே மாதிரி வந்து தமிழக அரசின் கீழ் இயங்குகின்ற அந்த காவல்துறை வந்து நம்பிக்கை இழந்து விட்டது, மக்களோட நம்பிக்கை இழந்து விட்டது. சரியான நீங்க விசாரணையை நடத்தி அதிரடியா அதுல முக்கியமா நீங்க ஏதோ பஞ்சமோ ஏதோ எதுக்கோ கள்ளச்சாராயத்தை விற்பனை காய்ச்சி விற்பனை செய்யற அந்த ஒரு ஆளை மட்டும் நீங்க கைது பண்ணிட்டா போதுமா? அதுக்கு பின்னாடி இருக்கிறது யாரு, எந்த மாஃபியா, அதுதானே முக்கியம். நீங்க இன்னைக்கு நீங்க 10 பேரை 20 பேரை கைது பண்ணிடுவீங்க, அரெஸ்ட் பண்ணுவீங்க, ஜெயில போட்டுருவீங்க. நாளைக்கு அவர்கள் பின்னாடி இன்னைக்கு இந்த கண்ணுக்குட்டிலாம் நாளைக்கு இன்னும் ஒரு கண்ணுக்குட்டி, நாளைக்கு ஒரு ஆட்டுக்குட்டி, இந்த மாதிரி தானே வரும்.
ஆமா, காட்டு.
நாளைக்கு ஏதாவது ஒரு நீ உங்களுக்கு யாராவது ஒரு பலிகாடு உங்களுக்கு தேவை, அதுக்கு நீங்க யாரையாவது கொண்டு வர போறீங்க. அதையெல்லாம் காரணம் காட்டி தான் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை வழங்கியது. அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே பல வழக்குகள்ல வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. அரசு அதிகாரிகளோ இல்ல உயர் காவல்துறையை சார்ந்தவர்களோ அந்த அவரோட தலையீடோ அவரோட அந்த வழக்குல வந்து கிரிமினல் வழக்குல அவரோட குறுக்கீடு இருந்ததுன்னா, அவர்கள் அதில் நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ ஈடுபட்டிருந்தா அந்த மாதிரி வழக்குகளை சிறப்பு புலனாய்வு சிபிஐ போன்ற அமைப்பு தான் விசாரிக்கணும். அவர்களே விசாரிக்கிறதுக்கு, ஏன்னா இவங்களுக்குள்ள ஒரு பாசம் இருக்கும். ஒரு காவல்துறையை சேர்ந்தவர் அதுல வந்து அதுல ஈடுபட்டிருக்காருனாக்கா அவரை எப்படியும் காப்பாத்துறதுக்கு எப்படியும் இன்னொரு காவல்துறையை சேர்ந்தவருக்கு அந்த மனசு இருக்கும். அதனால அடிப்படையில தான் வந்து சிறப்பு புலனாய்வு சிபிஐ விசாரிக்கணுங்கிற அந்த மாதிரி தீர்ப்பெல்லாம் கொடுக்குறாங்க.
இப்ப இந்த சென்னை உயர் நீதிமன்றத்துல இந்த கேஸ் வந்தப்பயே கூட ஆளும் தரப்பிலிருந்து வைக்கப்பட்ட ஒரு வாதத்துல அந்த பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக யாருமே இதை ஃபைல் பண்ணல, வேற யாரோ தான் கேவியேட் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு வாதமும் வைக்கப்பட்டது இல்ல. அந்த நேரத்துல அந்த நீதிபதிகள் இந்த பார்வையை எப்படி பார்த்தாங்க?
இல்ல, தமிழக அரசோட முக்கியமான வாதம் என்னன்னா, பாதிக்கப்பட்டவர் யாரும் வந்து எந்த ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லல, அவர்கள் தரப்புல இருந்து எந்த விதமான ஒரு பொதுநல வழக்கு போட்டு இந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரணை கேட்கல, அவங்க எல்லாம் சந்தோஷம், அவங்க வீட்டுல உயிரிழப்பு இருந்தாலும் அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. ஏன்னா நாங்க 10 லட்ச ரூபா கொடுத்துட்டோம்.
அதான் 10 லட்சம் ரூபாய் காசுல.
ஆமா, நாங்க 10 லட்ச ரூபா கொடுத்துட்டோம், அவங்களுக்கு அதுல திருப்தியா தான் இருக்காங்க, அவங்க எல்லாம் யாரும் கோர்ட்டுக்கு வரல. யாரும் இவங்க வந்து அரசியல் காரணத்துக்காக இந்த பாஜகவை சேர்ந்த வக்கீலுங்க, அதிமுக சேர்ந்த வக்கீல், பாமகவை சேர்ந்த வக்கீல், இவங்க வந்து இந்த தேமுதிக காரங்க, இவங்க எல்லாம் ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக அவங்க வக்கீல தூண்டி விட்டு இந்த மாதிரி கேஸ் போட்டு அரசியல் முன்னோக்கத்துக்காக இது பண்றாங்க அப்படின்ற வாதத்தையும் பிரதானமா வச்சிருந்தாங்க. அதுவும் இல்லாம வந்து அரசுக்கு எந்த விதமான கோரிக்கையும் இவங்க வைக்கல, கோரிக்கை மனுவும் கொடுக்காம இவங்க அப்படியே வந்து அந்த விபத்து, அந்த சம்பவம் நடந்த மறுநாளே வந்து வழக்கு பதிவு பண்ணாங்கன்றதெல்லாம் முக்கியமான ஒரு வாதமா வச்சாங்க. அதனால இந்த பொதுநல வழக்கு ஏற்க கூடாதுன்னு, இது வந்து மெயின்டனபிள் இல்லைன்னு சொல்லியும் உயர்நீதிமன்றத்துல வாதம் வச்சாங்க. அதுக்கு எங்க தரப்புல நாங்க ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தையும் ஒரு வாதத்தையும் வச்சோம். அதாவது வந்து ஒரு குற்றம் நடக்குதுன்னா அந்த குற்றம் எந்த அளவுக்கான அந்த அளவுகோல் என்ன, அந்த குற்றத்தோட அளவுகோல் என்ன. குற்றம் என்பது ஒரு தனிநபர் சார்ந்தது மட்டுமல்ல, குற்றம் என்பது சமூகம் சார்ந்தது, சமூகத்தில் இருக்கின்ற அனைவரையும் அது பாதிக்கக்கூடியது. அதனால் ஒரு குற்றம் சமூகத்தில் நடக்கின்ற ஒரு குற்றமானது சமூகத்தில் உள்ள அனைவரும் அந்த குற்றத்தை சரியான முறையில் விசாரணை நடத்தவில்லை என்றால் நீதியை கேட்பதற்கு, நீதிமன்றம் செல்வதற்கு அவர்களுக்கான அடிப்படை உரிமை, தார்மீக உரிமையும் கடமையும் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் பல வழக்குகளிலே சொல்லியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வழக்கிலே வந்து திமுகவை சார்ந்தவர்கள் தான் வழக்கு மேல வழக்கு போட்டு, எதிர்கட்சியா இருந்த அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்தவர்கள் அரசியல்வாதிகள் தான் வழக்கு மேல வழக்கு போட்டு அந்த அம்மாவுக்கு தண்டனையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அந்த கேஸ்ல அவங்க இறந்துட்டதுனால அவங்க வந்து அந்த தண்டனையை அனுபவிக்க முடியாம போயிடுச்சு. இந்த மாதிரி பல வழக்குகள்ல வந்து திமுக சேர்ந்தவர்கள் பல வழக்குகள்ல அரசியல் எதிர்கட்சியா இருந்தாலும் அவங்க தான் வந்து விஜிலண்டா இருப்பாங்க. அரசியல்வாதிகள் தான், எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் தான் அவர் அரசோட மெத்தன போக்கையும் அரசோட தவறையும் வந்து சுட்டி காட்டுறது அவங்களுக்கு தான் ஒரு தார்மீக உரிமை இருக்கு. அதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே வந்து ஒரு பழங்குடியை சேர்ந்தவங்க, பட்டியலினத்த சமூகத்தை சார்ந்தவங்க, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட இது போன்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து இந்த மரணத்துல ஈடுபட்டிருக்காங்க, இந்த மரணத்துக்கு உள்ளாயிருக்காங்க. அந்த குடும்பத்தில இருந்து யாரும் வந்து உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போற ஒரு மிக உயர்ந்த நீதிமன்றங்களை போய் நாடி, அதுவும் இது போன்ற அரசுக்கு எதிராக அவங்க வாதம் பண்ணி, ரெண்டாவது அவங்களுடைய அந்த உரிமையை தடுக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு ஊழல் பணம் தான் வந்து இந்த 10 லட்ச ரூபா பணங்கிறதே நாங்க முன் வச்சோம். உயர்நீதிமன்றத்துல வச்ச வாதம் வந்து 10 லட்ச ரூபாங்கிறது இது வந்து இவர்களை வந்து சைலன்ஸ் பண்றதுக்கு, இவங்களுடைய குரல் வலையை நசுக்கிறதுக்காகவும் இவங்களுடைய உரிமையை கேட்கறதுல இருந்து தடுக்கிறதுக்காகவும் தான் இந்த 10 லட்ச ரூபா ஒரு லஞ்ச பணமா தான் இதை அரசாங்கம் கொடுத்துருக்குன்றதையே லஞ்ச பணங்கிற அந்த வார்த்தையை நாங்க பயன்படுத்தி உயர்நீதிமன்றத்துல வாதத்தை முன் வச்சோம். அதையெல்லாம் கேட்ட உயர்நீதிமன்றம்
அதாவது இழப்பீடு அல்ல, அது லஞ்ச பணம் அப்படின்னு நீங்க வாதிட்டு இருக்கீங்க.
லஞ்ச பணம்னே வாதம் செஞ்சு வச்சோம். அது வந்து இழப்பீடுங்கிறது வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில ஒரு தமிழக முதல்வர் வந்து தமிழக அரசு எந்த ஒரு அரசும் கொடுக்கறத யாரும் கேள்வி கேட்க போறதில்லை. ஆனா ஒரு உள்நோக்கத்தோட ஒரு பாதிக்கப்பட்டவங்களோட உரிமையை கேட்கக்கூடாது, அவங்க எந்த விதத்திலையும் ஒரு போராட்டம் மாதிரி ஒரு போராட்ட விஷயத்தை எடுத்துடக்கூடாது, இது மிகப்பெரிய ஒரு அசாதாரண நிலையை உருவாக்கிடக்கூடாது தமிழகத்துல. அதுக்காக நீங்க கொடுக்கிற அந்த பணம் அது லஞ்ச பணத்துக்கு இணையானதுன்னு வந்து நாம வாதத்தை முன் வச்சோம். இந்த வாதங்களை எல்லாம் நீதிமன்றம் எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்க வரலன்றதுக்காக அவங்க சார்பா வந்து அரசியல் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர்கள் வர முடியாதுன்னு, ஏன்னா வந்தவங்க எல்லாருமே உயர்நீதிமன்றத்துல வந்து பிராக்டிஸ் பண்ற வழக்கறிஞர்கள் தான். அவங்க அந்தந்த அரசியல் கட்சியில சார்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க வந்து உயர்நீதிமன்றங்கள்ல பணியாற்றக்கூடியவங்க. ஒரு பொது நலனுக்காக வந்து யாரு வேணாலும் நீதிமன்றத்தின் கதவுகளை வந்து நீதிக்காக, நிராகரிக்கப்பட்ட நீதிக்காக யாருக்கு வேணாலும் யாருக்காகவும் வரலாங்கிறத அந்த முன்னுதாரண தீர்ப்பெல்லாம் சொல்லி வாதம் செஞ்சோம். அந்த வாதத்தெல்லாம் ஏத்துக்கிட்டாங்க உயர்நீதிமன்றம்.
இப்ப நேத்து மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு, அதுவும் அரசுக்கு எதிரான ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு. மீடியாக்கள் இதை ஒரு மிகப்பெரிய அளவுல பேசப்படல அப்படிங்கிறத நீங்க முதல்ல எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம்தான். ஏன்னா எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, எனக்கு தனிப்பட்ட முறையிலயோ இல்ல அரசியல் ரீதியிலயோ வந்து மறைந்த முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மீது நமக்கு எந்த விதமான தனிப்பட்ட ஒரு விரோதம் கிடையாது. அவங்க ஆட்சி காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா எதுனா, ஏன்னா நானே பல வழக்குகளை போட்டிருக்கேன். நானு அவங்க ஆட்சியில வந்து எது ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் ஒட்டுமொத்த எதிர்கட்சியும் ஒட்டுமொத்த மீடியாவும் பயங்கரமா அதை போக்கஸ் பண்ணுவாங்க. ஒரு தொடர்ந்து விவாதம் பண்ணுவாங்க, தொடர்ந்து இது பண்ணுவாங்க, அது ஒரு அந்த அந்த விஷயத்தை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நீங்க இப்ப சமீப காலமா பார்க்கலாம், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அது பத்திரிகை நண்பர்களை நான் வந்து தவறா சொல்லல, இது ஒரு மன வருத்தத்தோட தான் சொல்றேன். நல்ல தலை சிறந்த சிறந்த மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு பத்திரிகையாளர்கள் மாதிரி ஒரு பத்திரிகை சுதந்திரம் மாதிரி எங்கேயுமே கிடையாது. அப்படி இருந்த அந்த மூத்த பத்திரிகையாளர்களே எனக்கு தனிப்பட்ட முறையில அவர்கள் அந்த சொல்ற விஷயம் என்னன்னா, இப்ப வர்ற ஜெனரேஷனுக்கு என்ன அவங்க படிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இப்ப ஒரு 10-15 வருஷம் 20 வருஷம் புதுசா வந்தவங்க தான், இது முன்னாடி புதுசா வந்தவங்க தான் இன்னைக்கு முக்கியமான பத்திரிகை துறையில இருக்காங்க. அவங்க தான் மக்களுக்கு என்ன செய்தியை கொண்டு போகணும், எந்த விதமான செய்தி மக்களுக்கு தேவையான, எது முக்கியத்துவம் வாய்ந்தது, எது நிராகரிக்கப்பட வேண்டியது. இந்த விவகாரத்துல வந்து அந்த சம்பவம் உயிரிழப்புகள் நடக்கும்போது உண்மையிலே வந்து மீடியாக்கள் வந்து பத்திரிகை துறை மிகப்பெரிய அளவுல பேசினாங்க. ஆனா அந்த வழக்கு வந்து அந்த விஷயம் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்துல வந்து இந்த மாதிரி சிபிஐ கேட்டு சிபிஐக்கு கொடுக்க சொல்லியும் தமிழக அரசு உச்சநீதிமன்றம் போய் உச்சநீதிமன்றம் ஒரு நிராகரித்த பிறகும் நம்ம பத்திரிகை நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் வந்து இந்த விஷயத்த ஒண்ணு பெரிய அளவுல பேசாம விட்டது ஒரு வருத்தம் தான். இது ஒரு மிகப்பெரிய வருத்தம். இது வந்து இதுவும் ஒரு அநீதி தான். ஒரு பத்திரிகை சுதந்திரங்கிறது வந்து அவர்கள் கொடுக்கப்பட்ட தூண். ஒரு பத்திரிகை என்பது ஒரு மிகப்பெரிய தூணு, ஜனநாயக நாட்டுல அது ஒரு மிகப்பெரிய தூணு. அதை பத்திரிகை நண்பர்கள் அதை உணர்ந்து இந்த விஷயத்த, ஏன்னா பத்திரிகை அரசியல்வாதிகள் கொடுக்கிற அழுத்தத்தை விட பத்திரிகை கொடுக்கின்ற அழுத்தங்கிறது மிகப்பெரிய இது. அது அடித்தட்டு மக்கள் வரைக்கும் அது போகும். அவங்க கொடுக்கிற அழுத்தம் தான் ஒரு அரசை வந்து சிந்திக்க வைக்கும், இந்த வழக்குல சிறப்பாக செயல்பட வைக்கும். அதுல வந்து நம்ம பத்திரிகை நண்பர்கள் கொஞ்சம் சிறப்பா செயல்படலைன்றது ஒரு வருத்தம் தான்.
நீங்க இந்த நிகழ்ச்சி ஆரம்பத்திலே சொன்னீங்க, இது தமிழக அரசுக்கு கொடுத்த உச்சநீதிமன்றம் கொட்டு இல்ல, தமிழக முதல்வருக்கு இந்த கொட்டை வாங்கி கொடுத்திருக்காங்க அப்படின்னா அதிகாரிகள் அவரை தவறாக வழி நடத்திருக்காங்க அப்படிங்கிற சென்ஸ்ல நீங்க சொல்றீங்களா?
இல்ல, அதைத்தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா எது உண்மை எது பொய் எது நமக்கு தெரியாது. நமக்கு கேள்வி கிடைத்த ஒரு தகவல் தான். ஆரம்பத்துல வந்து தமிழக முதல்வர் இந்த இதுல மேல்முறையீடு வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல தான் இருந்ததாகவும், வந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்து இது மேல்முறையீடு போகணும், இதை நம்ம சுப்ரீம் கோர்ட்ல ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தவறான ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துதான் முதல்வர் இதுக்கு ஒத்துக்கிட்டாருன்ற மாதிரி எனக்கு ஒரு தகவல் கிடைச்சு. அது உண்மை எது பொய் எதுன்னு தெரியாது. அப்ப அதனாலதான் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தமிழக அரசு வந்ததாக சொன்னாங்க. அதனாலதான் நான் சொன்னேன், இது வந்து தமிழக அரசுக்கு கிடைத்த கொட்டு இல்ல, தமிழக முதல்வர் திரு mk stalin அவர்களுக்கு இவர்கள் வாங்கி கொடுத்த கொட்டு அப்படின்றதுதான் என்னுடைய அந்த அதோட விளக்கம்.
சரி, இப்ப சிபிஐ விசாரணை முடிவுல என்ன மாதிரியான முடிவுகள் வரப்போகுது, அதை குறித்து எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு தெரியல. நீங்க இந்த விசாரணை எதை நோக்கி போகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப வந்து இதுதான் இப்ப ஆரம்ப கட்டம். அதாவது சிபிஐ விசாரணை தொடங்குற அன்றைய முதல் நாள் தான் இது ஆரம்ப கட்டம். இது வந்து இந்த கள்ளச்சாராய விபத்துக்கு யார் காரணம், யாரெல்லாம் இதுல தலையீடு இருக்கு, அரசியல்வாதிகள், போலீஸ் அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்தவங்க, உள்ளூர் அரசியல்வாதி, பெரிய அரசியல்வாதி, மந்திரிகள் யாரெல்லாம் இருக்காங்கிறத சிபிஐ இனிதான் அந்த நோக்கத்துலதான் அதை விசாரிக்கணும். ஏன்னா அப்பதான் அந்த கள்ளச்சாராய விவகாரங்கிறது முற்றிலுமா மறையும். விட்டுட்டு சும்மா வந்து கண்ணுக்குட்டியை பிடிச்சோம், கண்ணுக்குட்டியை அரெஸ்ட் பண்ணோம், கைது பண்ணோம், தமிழக அரசு மாதிரி செயல்பட்டதுன்னா இந்த விஷயம் முடியாது. ரெண்டாவது, தமிழக அரசு வந்து ஒரு மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் வந்து ஒரு மிகப்பெரிய உத்தரவு போட்டிருக்கு. இதுல ஈடுபட்ட ஒவ்வொரு அரசு அதிகாரிகள் மீதும் காவல்துறையை யாரா இருந்தாலும் அவங்க மேல சிவியரா நடவடிக்கை எடுக்கணும்னு நீதியரசர் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு இன்னும் தமிழக அரசு எந்த விதமான ஒரு ஒத்துழைப்பையோ இல்லை எந்த விதமான ஒரு நடவடிக்கையோ எடுக்கல. அதனால சிபிஐ திறம்பட இந்த வழக்குல விசாரணை செய்யணும். சிபிஐயும் சில நேரங்கள்ல வந்து சிபிஐ இந்த மாஃபியா, அதாவது எப்படி ட்ரக்ஸ் மாஃபியா, இந்த மாதிரி கள்ளச்சார மாஃபியா எல்லாம் பெரிய மாஃபியா இருக்கும். அவங்க யார் எங்க இருக்காங்கன்னே தெரியாது, அவங்க எந்த இடத்துல ஆப்ரேட் பண்றாங்கன்னே தெரியல, யாரை எங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அப்படி ஒருவேளை சிபிஐயே வந்து அதுல உள்ள சில அதிகாரிகள் வந்து சிறப்பா அது விசாரணை பண்ணலன்னா மீண்டும் நீதிமன்றத்தை நாடுறதுக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாது. சிறப்பான ஒரு சரியான முறையான மக்களுக்கான ஒரு நீதியை ஒரு கிரிமினல் வழக்குல சிபிஐ விசாரணை பண்ணணும். முக்கியமா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், உயர் பதவியில இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் இதுல தண்டிக்கப்பட வேண்டும். அவர்கள் குற்றவாளி என்று அவருடைய முகத்திரையை வந்து மக்கள் மத்தியில் கிழிக்க வேண்டும். அப்போதுதான் இது மக்களுக்கு கிடைக்கின்ற மிக முக்கியமான ஒரு நீதியாக இருக்கும். அதை சிபிஐ வந்து முற்றிலுமாக அதை கவனத்தில் எடுத்து இந்த விசாரணையை பண்ணணும்.
மிக முக்கியமான வழக்குல மக்களின் சார்பாக வழக்கு தொடுத்து அவங்களுக்கு நீதி கிடைக்கணும்னு தொடர்ந்து போராடி வரீங்க. இது போல சமூக அக்கறை உள்ள பல வழக்குகளை நீங்கள் தொடுக்க வேண்டும். மக்கள் அந்த நீதி அவங்களுக்கு சாதாரண மக்களுக்கும் கிடைக்க வேண்டிய அந்த பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. உங்களுடைய நோக்கங்கள் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம்.
நன்றி சார். இந்த நேரத்துல வந்து நான் முக்கியமா குறிப்பா பாஜக வழக்கறிஞர் மோகன்தாஸ் மற்றும் முன்னாள் ஏற்காடு எம்எல்ஏ டாக்டர் ஸ்ரீதரன், அதிமுக எம்எல்ஏ, இவங்க சார்பாக தான் நான் வாதம் செஞ்சேன். அவங்க எல்லாம் உண்மையிலே ஒரு சமூக அக்கறையோட இந்த வழக்கை தொடுத்து அதிமுக வழக்கறிஞர் இன்பதுரை, பாமக வழக்கறிஞர் பாலு, அப்புறம் தேமுதிக எம்எல்ஏ முன்னாள் பார்த்தசாரதி அவர்கள், இவங்கெல்லாம் வந்து முன்னாடி வந்து இந்த வழக்கை தொடர்ந்து இதுல ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. உங்களுடைய அந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் மக்கள் சார்பா நானும் அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து மக்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.